Hello friends, welcome to S T M VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, நான் சிறுதானியம் வச்சு ஒரு சூப்பரான சத்து மாவு கஞ்சி தாங்க செய்ய போகிறேன். ரொம்ப ஈஸியாக நான் மிக்சி ஜாரில் தான் இதை அடித்தேன். எல்லாத்துலேயும் ஒரு இரநூறு இரநூறு கிராம் எடுத்து நான் மிக்சி ஜாரில் அடிச்சுக்கிட்டேன். இது மொத்தம் ஒரு அஞ்சு ஆறு சிறுதானியம், கேப்பை, கம்பு, சோளம், வெள்ளை சோளம், கம் சிகப்பு சோளம், வரகு, திணை, குதிரைவாலி, மொத்தம் ஆறு பொருள் ஆறு பொருள் ஏழு பொருள் வந்துருச்சு. இது எல்லாத்தையுமே நான் மிக்சி ஜாரில் தான் அடித்தேன். இந்த பதத்துக்கு கிட்டத்தட்ட அதே ஒரு கிலோ மாவு தக்கன எனக்கு வந்தது. நான் இப்போ செய்கிறது வந்து ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் சாப்பிட்ற அளவு செய்கிறேன். இதில் ஒரு அஞ்சாறு ஸ்பூன் அளவு நான் போட்டுக்கிட்டேன். இதில் நம்ம வந்து பச்சையாக தான் நான் அரைச்சேன், வறுக்கவெல்லாம் கிடையாது. நல்ல ஒரு டேஸ்ட்டாக நம்மளுக்கு இந்த மாதிரி நம்ம சாப்பாடு மாதிரி செஞ்சு சாப்பிடாதவங்க உடனடியாக இதே மாதிரி நம்ம அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா நம்ம கூழ் வந்து நம்ம செஞ்சுக்கலாம். நல்லா சத்து மாவு கஞ்சியும் கூட இதில் நம்ம வெல்லம் சேர்த்தும் சாப்பிட்லாம், இல்லை உப்பு சேர்த்தும் சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாகவே சூப்பராக இருக்கும். ஏன்னா வந்து எல்லா பொருளும் எல்லா சிறுதானியமும் நம்ம சேர்க்குறனால எண்ணற்ற பலன்கள், மருத்துவ பயன்களும் இருக்குது, நல்ல சத்தும் கூட நமக்கு. இது அப்படியே நம்ம கட்டி போடாமல் இதே மாதிரி நல்லா வந்து கரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு இருக்கணும். சின்ன குழந்தைய முதல் பெரியவங்க வரை யார் வேணாலும் சாப்பிட்லாம். வெயிட் லாஸ் ஆகுறவங்க கண்டிப்பாக இதை வந்து ரெகுலராக எடுத்துக்கிறாங்கன்னா நூறு சதவீதம் வந்து வெயிட்டு குறையுது. நல்லா கண் கூட நான் பார்த்துட்டேன். இதே மாதிரி ஒரு வேளை நம்ம வந்து சாப்பிட்டு வந்தோம்னா நல்லா வெயிட் லாஸ் ஆகுது. நம்ம உப்போ வேண்டாலும் போட்டுக்கலாம், நம்ம நாட்டு சர்க்கரையோ இல்லை ஜீனியோ நம்ம விருப்பப்படி நம்ம சேர்த்துக்கலாம். இல்லை தேங்காய் கூட திருவி போட்டுக்கலாம், நம்மளோட விருப்பம்தான். ரெண்டு ஏலக்காயும் கூட தட்டி போட்டுக்கலாம், நல்லா கொஞ்சம் நல்ல மணமாக இருக்கும். இதை வந்து குறைஞ்சதும் ஒரு ஏழு எட்டு நிமிஷம் நல்லா வேகணும், பத்து நிமிஷம் கிட்ட நல்லா வேகணும். இது வந்து நல்லா தெறிக்கும். தெறிக்கும் போது நம்ம கை காலில் கூட படும். அதனால ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் செய்யணும். நம்ம அடுப்பை ஹையாக வைக்காமல் மீடியமாக வச்சுக்கிட்டு செய்யுங்க. இல்லைன்னா நம்ம கையில் வந்து தெரிச்சு படுறதுக்கு, அந்த சூடு படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் வந்து இதை நல்லாவே எல்லாம் வந்து ஒரு அரை பக்கம் நல்லா வெந்துருச்சு. நான் ஒரு இரநூறு எம்எல் வந்து பால் ஊற்றிக்கிட்டேன். பால் ஊற்றுனோம்னா இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம சின்ன பசங்க சாப்பிட்டாங்கன்னா நல்ல ஒரு இதாக சாப்பிட்லாம். நல்ல பாலையும் ஒரு இரநூறு எம்எல் பாலை ஊற்றிக்கிட்டு, சத்து மாவு கஞ்சிங்கிறனால நம்மளுக்கு வந்து ஹீமோ ஹீமோகுளோபின் அளவு கம்மியாக இருக்கிறவங்களும் இதை ரெகுலராக எடுத்துக்கிட்டாங்கன்னா நல்லாவே ஹீமோகுளோபின் நம்மளுக்கு அதிகம் அதிகமாகும். நம்ம ஏன்னா கேழ்வரகு கம்புலலாம் நல்ல ஒரு இரத்த விருத்திக்கு உள்ள சத்து அதிகமாகவே இருக்குது. இதை ரெகுலராக எடுத்துக்கிட்டால் நம்மளுக்கு கை காலுக்கு மூட்டு வலிக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லாவே இருக்கும். மறக்காமல் எஸ்டிஎம்ல மறக்காமல் எஸ்டிஎம் விலாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் வந்து சின்ன பசங்கன்னா நம்ம பிள்ளை ஆசிப்புக்காண்டி தான் அதை செஞ்சதே நான். அதனால அவனுக்கு வந்து இனிப்பு வேணும்ன்ட்டான். எனக்கு கொஞ்சம் நான் உப்பு போட்டு எடுத்துக்கிட்டேன். ஒரு ரெண்டு வெள்ளைக்கட்டி நல்லா வந்து கரைச்சி நான் பாவு எடுத்துக்கிட்டேன். சுடுதண்ணியில் போட்டு அதையும் இப்போ வந்து ஊற்றி ஊற்றிக்கிட்டோம். நல்லா ஒரு இதாக வெந்துரு வந்துருச்சு. இது வந்து நான் ஒரு நாலு பேர் இதை வந்து சாப்பிட்டோம். நல்லாவே இருந்தது. சூப்பராக டேஸ்ட்டான சூப்பரான சுவையான சத்து மாவு கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் உப்பும் போட்டாச்சு. மறக்காமல் எஸ்டிஎம் விலாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி வீடியோ பார்க்குறதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. கட்டிப்படாமல் சூப்பரான சுவையான சத்து மாவு சிறுதானிய சத்து மாவு கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. வெயிட் லாஸுக்கு நூறு சதவீதம் வந்து நம்ம இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டோம்னா நூறு சதவீதம் நம்மளுக்கு வந்து வெயிட் லாஸ் ஆகும். எப்படி வந்திருக்கு பாருங்கள். இந்த கஞ்சி நம்ம ஒரு பத்து நிமிஷம் அளவுக்கு நல்லா வேக விடணும். Thanks for வாட்சிங். Bye bye friends.